இது வந்து எக்ஸ் திசையா, இது வந்து எக்ஸ் டேஷ் திசையா. சரியா? சோ இந்த பெருமானத்தை இந்த சொன்னால் எழுதிக்கொள்ளும். பெருமானம் கேட்கல, கேட்கலாம். சரியா? சோ அடுத்தது 44வதுலயும் அதே வேலை தான் பார்த்து வச்சிருக்காங்க. 44வது உள்ளுக்குள்ள எது போகுது வெளியில எது வருதுன்னு காட்டினா, ஆனா ஒரு விஷயம் வெளிப்பக்கமாக காணப்படுகின்றது மீதுதான் அந்த ஐய குறிப்பாங்கன்றதை வச்சுக்கொண்டு நாம கேள்வி செய்யலாம். சரியா? 44வது கேள்வி எப்படி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட சுருள் வந்து இந்த திசையில வந்து சரிதானே? சோ அந்த குறிப்பிட்ட திசையில வழக்கை தேவையை பொறுத்து பாத்தீங்கன்னு சொன்னால் B naught சமன் B sin கணம் அல்பா எப்படி போட்டீங்க? அது வந்து உங்களோட தியரிகளை நீங்க படிச்சிருக்க வேண்டிய சமன்பாடு படிக்கலையா நாம? சரி, தியரிக்குள்ள அது ஒரு சமன்பாடு B naught சமன் B sin கணம் அல்பா. ஸோ தியரிக்குள்ள எடுத்து ரிஃபர் பண்ணி பார்த்து கொள்ளுங்க. சரி, அச்சின் வழியே எக்ஸ் தூரத்தில் தொழிற்படுகின்ற காந்த பாய அடர்த்தியை அறிவதற்கு பயன்படுத்துகின்ற தியரி அது. சரி, அதுக்கு நிறுவனம் எல்லாமே அது ஒரு சமன்பாடு. எம்பிஎல் படிக்கல, எக்ஸாம் எடுக்க போறீங்க 2 மாசத்துல, படிக்கலன்னு சொல்றதெல்லாம் எம்பிஎல் எல்லா படமும் படிச்சு வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது இரு சட்டக்காந்தங்களும் மின்னோட்டத்தை கொண்ட சுருள் ஒன்றும் உருவில் காட்டப்பட்ட வரவழைக்கப்படுத்தப்பட்ட. ஸோ இதுல பாத்தீங்கன்னா வந்து வழக்கை திருவியை யூஸ் பண்ணி சொன்னால் இந்த பக்கமாக இடப்பக்கமாக காந்த பாயம் செல்வதை நீங்க அவங்களோட கையை பிடிப்பதன் மூலம் வாங்கி விடலாம். ஸோ காந்தத்துக்குள்ள அந்த குறிப்பிட்ட சுருளுக்குள்ள இடப்பக்கமாக காந்தப்புலம் காணப்பட்டுச்சுன்னா, சுருளுக்குள்ள இடப்பக்க காந்தப்புலம் சொன்னால் காந்தத்துக்குள்ள காந்தம் வந்து அந்த காந்தப்பாய கோடு வந்து எப்படி காணப்படும்னா எஸ்ஸில் இருந்து நீளம். ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் இவர் உங்களுக்கு எஸ், சரியா? இவர் உங்களுக்கு எஸ் முனைவு, இவர் உங்களுக்கு என் முனைவு. ஸோ ஒவ்வாத முனைவுகள் ரெண்டு பக்கத்துல பக்கத்துல வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல ஒண்ணுல இருந்து ஒன்று போய் ஜாயின் பண்ற மாதிரி வரும் இல்லையா? ஸோ நீங்க பார்த்தா அதே விஷயத்தை திரும்ப நான் வாங்கிடுவோம். சரியா? இந்த இதுதான் விஷயம். திரும்ப திரும்ப ஒரே விஷயம் ரிப்பீட் ஆகிக்கொண்டு கேள்வி மட்டும் மாறி மாறி வருது, ஒரே விஷயம் தான் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிக்கொண்டு இல்லையா? ஐயோ, சரி, இது வந்து என், இது வந்து என். சரி, ஒவ்வாத முனைகள் ரெண்டு பொருந்தும் போது ஒன்றிலிருந்து ஒன்று போய் அந்த இடத்துல வந்து காந்தப்புலங்கள் போய் சேரும். வெளிப்புறமாக காந்தத்துக்கு வெளிப்புறமாக என் முனைவிலிருந்து எஸ் முனைவை நோக்கிய திசையில வந்து அந்த குறிப்பிட்ட மின்புலம் காணப்படும். இந்த என் முனைவிலிருந்து எஸ் முனைவு என்று சொன்னால் யார் யார் வெட்டுப்பட்டு போவா சொல்லுங்க? என் முனைவிலிருந்து எஸ் முனைவை போய் சேருவது போல அமையாது. சரியா? முதலாவது இந்த துண்டை மட்டும் எடுத்து செஞ்ச மட்டும் சொன்னால் யார் யார் பிள்ளை? என்னிலிருந்து எஸ் முதலாவது பிள்ளை.
இது போகவே இல்லை பிழை. வேற போகுது, இது போகல பிழை, இது போகல பிழை. என்ன பிள்ளை? அதுலயே வந்து ஒவ்வாத முனைகளுக்கு இடையில வந்து ஒன்றில இருந்து ஒன்றை நோக்கி வந்து காந்தப்புலம் போகுமன்றத்தை எடுத்தா இந்த இடத்துல வந்து இடைவெளி இருக்காதனால பிள்ளை. இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா வந்து இதுக்கிடையில வந்து தச்சையால் அதுவும் பிழை, இதுக்கிடையில இல்ல அதனால பிழை, இதுக்கிடையில இல்ல அதனால பிழை. சோ ஒரே ஒரு கூட தான் கேன்சல் பண்ணி எப்படி எடுத்துருவீங்க. ஆமா இல்லையா? இந்த தியரி தெளிவா தெரிஞ்சிருந்தாக்கா ஒரே ஒரு விஷயம் தான் உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சது. என்எஸ் முனைகளுக்கு இடையில வந்து ஒன்றை இருந்தா ஒன்றை நோக்கி போகும். என் என் முனையா இருந்தாலும் எஸ் எஸ் முனையா இருந்தாலும் அந்த இடத்துல சூனிய புள்ளி உருவாகும். ஒன்றை ஒன்று இடைவெட்டாது, அதிலே சூனிய புள்ளியை உருவாக்கும். சரியா? சரி, அடுத்ததா.